வணக்கம். சிந்தனை சிற்பி seeman அவர்கள் என்ன பண்ணுறாருன்னா, எப்போவுமே நான் தனியாக தான் போட்டியிடுவேன், நான் இந்த மக்களுக்கானவன், இந்த மண்ணுக்கானவன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவார்னா, அப்படியே நரம்பு படைக்க கத்தக்கூடிய ஒரு நபராக தான் இருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து, நான் எப்போவுமே யாரு கூடயும் கூட்டணி கிடையாது, நான் வந்து தனியாக தான் நிற்பேன், தனியாக இருந்து தமிழ்நாட்டோட அதிபராகுவேன் அப்படின்னு தான் அவர் தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு நபர் என்ன பண்ணியிருக்காருன்னா, கடந்த காலத்தில் ஏடிஎம்கேவை அவ்வளோ கேவலமாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. எடப்பாடி அப்படின்னு சொன்னால் அவர் இடையில் வருவார், நம்மள எல்லாரும் பாடி ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணியிருக்காரு. இப்போ வெள்ளமண்டி வச்சிருந்த எடப்பாடி வந்து முதலமைச்சர் ஆகிட்டார். அதே நேரத்தில் டீ கடை நடத்தின ஓபிஎஸ் வந்து துணை முதலமைச்சர் ஆகிட்டார் அப்படின்னு சொல்லி அவங்கள அவ்வளோ அசிங்கமாக பேசினவர் இந்த seeman தான். அப்போ அம்மாவும் 48 திருடர்களும் அப்படின்னு சொன்னார். அப்போ அம்மா போயிட்டாங்க, இன்றைக்கி 48 திருடர்கள் மட்டும் இங்கே இருக்கிறாங்க அப்படின்னு அதை விமர்சனம் பண்ணதும் இதே seeman தான். அப்போ koovathoor இல் குத்தாட்டம் போட்டதும் இந்த கூட்டம் தான், இந்த கரகாட்ட கூட்டம் தான் அப்படின்னு சொல்லி அவங்கள இழிவுபடுத்தி தான் பேசினார். இது நடந்தது எல்லாமே உண்மை தான், அதில் நமக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அவங்க மேலே இவ்வளோ விமர்சனமும் வைக்கக்கூடிய இந்த seeman போய் அவங்க கூட கூட்டணி வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறது எவ்வளோ அபத்தமான செயல் அப்படின்னு தான் நம்ம அவர்கிட்ட பார்த்து கேட்க வேண்டியது இருக்குது. தம்பிகள்லாம் இதெல்லாம் கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களான்னு தெரியல. தம்பிகளுக்கு அண்ணன் வந்து கத்தி பேசினாரா அவர் கரெக்டாக தான் பேசுவார் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு கொள்கை இருக்குது. அதனால் அண்ணன்ட்ட வந்து எதையுமே கேட்க மாட்டுறாங்க. அண்ணன் வந்து ஒரு சந்தர்ப்பவாத அரசியல் பண்ணக்கூடிய ஒரு நபர், அவர்கிட்ட எந்த கொள்கையோ கோட்பாடோ கிடையாது அப்படிங்கிறத வந்து நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் இப்படிப்பட்ட அந்த கூட்டணி அப்படின்னு சொல்லி உங்களையும் ஏமாற்றி தன்னை வந்து வலுப்படுத்திக்கிறாரு. அதே நேரத்தில் நமக்கு இன்னுமே வந்து யாரும் கூட்டம் குறைஞ்சிருச்சு, அதனால் என்ன பண்ணலாம், உங்களெல்லாம் விட்டுட்டு போய் இந்த கூட்டணி கட்சிகளோட சேர்ந்து எப்படியாவது 1-2 சீட்டை பிடிச்சி நாம் ஆட்சி அதிகாரத்தில் இருந்துக்கலாம், மற்றவங்களாம் எப்படி நாசமாக போகிறான் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த கட்சியை நடத்திக்கிட்டு இருக்காரு. அதனால் இந்த நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கட்சியில் இருக்கக்கூடிய தம்பிகள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து சிந்திச்சு செயல்பட்டு அண்ணன் வந்து ஒன்றுக்கும் உதவாத ஒரு உதவாக்கரை ஆகிட்டார், அதனால தான் இப்படி பேசுகிறாரு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு என்ன செய்யணும்னா, அந்த கட்சியிலேருந்து விலகி ஏதாவது ஒரு நல்ல ஒரு வேலையை பார்த்து நீங்கள் வந்து குடும்பம் குட்டியை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி இது போன்ற சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் குரலாக ஒலிக்கும் thadithaadikaranthadi யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. நன்றி. நான் குமார்.